பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை ராசிபலன். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். திடீர் முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருக்கவும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த வெற்றியை அடையலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமைகளை கவனிக்கக்கூடும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகலாம். தொழில் செய்யும் போது புதிய யோசனைகளை செயல்படுத்துவது நல்லது. திடீர் வேலை சுமை ஏற்படலாம், ஆனால் நீங்கள் அதை திறம்பட சமாளிக்கலாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு முக்கியமானது. எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்த கவனம் செலுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும், ஆனால் உறவுகளை வலுப்படுத்த நேரம் செலவிடுவது அவசியம். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.